ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சிம்பிளாக எப்படி ஒரு நண்டு ஃப்ரை பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக இருக்குன்னு பார்க்காதீங்க, டேஸ்டி வைஸ் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் நண்டு 1/2 kg வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாய் நல்லா சூடு பண்ணிவிட்டு, கடாய் நல்லா சூடானதும் எண்ணெய் நல்லெண்ணெய் செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் நான் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு சோம்பு தான் போட போகிறோம். அதாவது பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க, சோம்புன்னு சொல்லுவாங்க. அதை போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு கொத்து போதும். அதுக்கப்புறம் வந்துட்டு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். முழு வெங்காயம் கிடையாது, நான் 1/2 கேஜினால ஆஃப் வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த அளவில் பண்ணி பாருங்கள், டேஸ்டி வைஸ் சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் என்னென்னா வெங்காயம் நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு ரொம்ப கோல்டன் ப்ரௌன்லாம் ஆகணும்னு கிடையாது, கொஞ்சம் ஒரு கண்ணாடி பதம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கலாம். சரிங்களா? தக்காளி வந்துட்டு ஒரு குட்டி சைஸ் தக்காளியவே எடுத்திருக்கேன். ஏன்னா பாதி வந்து நம்ம மிக்சரில் போட்டு எடுத்திருக்கோம். தக்காளி நிறைய போட்டாலும் புளிப்பு தக்காளி சுவை மட்டும்தான் இருக்கும். அதனால் ஆஃப் தக்காளி வந்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் ஆஃப் தக்காளி வந்துட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்துருக்கேன். இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நண்டு ஃப்ரை இவ்வளோ சிம்பிளாக இவ்வளோ டேஸ்டியாக பண்ண முடியாது. அது என்ன பேஸ்ட்டுனா இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 8 பல்லு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆஃப் தக்காளி, கொஞ்சமாக சீரகம், மிளகு, இதை மட்டும் ஒரு பைன் பேஸ்ட்டாக அரைச்சி பாருங்கள். தேங்காய்லாம் வைக்கணும்னு தேவை கிடையாதுங்க. இதை மட்டும் நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி நீங்கள் சேர்த்து பாருங்கள். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் அந்த டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். சும்மா சாப்பிட்டு பாருங்களேன். சொல்லும்போதே எனக்கு டெம்ட் ஆகுது. அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சுருக்க மசாலா பொருட்கள் 2 டீஸ்பூன் வந்து கொத்தமல்லி பவுட்ரு, அப்புறம் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவு வந்துட்டு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். இவ்வளோ தாங்க சிம்பிள். அப்புறம் பெப்பர் லைட்டாக போட்டுக்கிட்டால் போதும். ஏன்னா நான் வந்துட்டு அந்த அரைப்புலையும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க நண்டை போட போகிறோங்க. அவ்வளோதான். அது நண்டு நல்லா அந்த இதில் மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு 10 மினிட்ஸே அதிகம்தான். ஒரு 5 to 10 மினிட்ஸில் நண்டு சீக்கிரமாக வெந்துடும். அப்போ நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க.
சூப்பராக இருக்குங்க. லாஸ்ட்டாக நம்ம இறக்கும்போது கொத்தமல்லி பவுடர், கொத்தமல்லி தழை, சாரி பவுடருன்னு சொல்லிட்டு இதை போட்டு நல்லா இறக்கி பாருங்கள். சர்வ் பண்ணி சும்மா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை விட சிம்பிளாகவோ சூப்பராகவோ நண்டு ஃப்ரை எனக்கு தெரிஞ்ச வர வைக்க முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப சிம்பிள், சரிங்களா? அந்த பொருள் வீட்டில் இல்லாத பொருள் கிடையாது. வீட்டில் இருக்க பொருளை வச்சு எவ்வளோ சூப்பராக பண்ண முடியுமோ அவ்வளோ சூப்பராக பண்ணியாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் நண்டு ஃப்ரை, நண்டு ரசம், அப்புறம் சாதம், அவ்வளோதான், சரிங்களா? Thank you. எப்போவும் நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். Think positive, be happy. Okay, thank you friends.